Welcome to Home with Love channel. இன்றைக்கி கொத்து சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஆயில் விட்டு 2 எக்கை உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, பெப்பர் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகிற அளவுக்கு விட்டுருங்க. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேகணும்னு பின்ன கலரி விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி 2 நல்லா எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ், ஒரு சின்ன தக்காளி அது மீடியம் சைஸ். அதுக்கப்புறம் அதே பேனில் நம்ம எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு நல்லா சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளியும் நல்லா நம்ம வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம சப்பாத்தி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சீவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சீவி சப்பாத்தி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு ஒன்று பின்னா கிளறி விட்டு அதுக்கப்புறம் சில்லி சாஸ் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இல்லை டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் உங்கள் விருப்பம்தான். நான் இதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான கொத்து சப்பாத்தி தயாராகிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.